இல்ல, சீக்கிரம் வரல.
ஆ
உங்க அப்பா ஒன்பதரை மணிக்கு.
இப்ப இல்ல, வேலை இல்ல, இருட்டப்ப.
ஆ இருட்டப்பா வந்தாரா? ஓ ஆ அப்புறம் ஆ ஆ தூங்கிட்டு தான் இருந்தீங்க நீங்கள் எப்போவுமே.
நாங்களும் அப்பாவும் தூங்கிட்டு இருந்தோமா. அப்ப அம்மாவும் சாப்பிட்டு குளிச்சுட்டு சாப்பிட்டு அப்புறம் டிஃபன் பாக்ஸ்ல எல்லாத்தையும் எடுத்து ரெண்டு பேர் எங்க அப்பாவும் முருங் ரெண்டு ரெண்டு பேரும் முருங்காய் எடுத்துட்டு போயிட்டாங்க.
ஆ ம் ஆ ஆ ஆ ஆ ஆ ஐயையோ. ஆ அடே, அவங்களே தீர்த்துட்டாங்களா? உனக்கு தரவே இல்லையா? தந்தாங்களா? அப்போ என்ன வாங்கிட்டு வருவார் சாயங்காலம்?
அப்ப எனக்கு ஏதாவது வாங்கிட்டு வர சமோசா ஏதாவது.
ஆ அம்மா சமோசா. அம்மா
அம்மா சமோசா தான்.
ஏ எல்லாரும் சமோசா வாங்கினா என்னடா வேறு ஒன்றுமே வாங்க மாட்டாங்களா?
சமோசா ரொம்ப சமோசா வாங்கிட்டு வந்து நாளாச்சு.
டேய் என்னடா டேய், ஏ என்னடா எப்போ பார்த்தாலும் சமோசா தான் வாங்குவாங்களா?
ரொம்ப சந்தை அன்னைக்கு தான், மண்டே அன்னைக்கு தான் வாங்கிட்டு வருவாங்க சமோசா. சந்தைக்கு போயிட்டு வருவாங்க.
ஆமாம், நீ நான் நீ நல்லா பாடுவியாம்மா? உங்கள் தாத்தா சொல்லிகிட்டே இருக்காரு, என்னமோ ஒரு பாட்டு பாடிட்டே இருப்பியாம்மா. என்ன பாட்டு அது? அது என்ன பாட்டு அது?
அது என்ன பட்டு
அது நீ தான் பாடுவ, எனக்கு தெரியாது. நீ பாடு, நீ அக்காவும் பாடுவீங்கல்ல.
அந்த பாட்டு பாடேன் கொஞ்சம்.
காதல் பிரதர் எனக்கா
ஆ அதே தான் அதே தான்.
ஒரு தெக்கு மக்கு.
ஆ சரி, பாட்டு பாடு. ஐயோ பாட்டு பாடு, ரொம்ப பிடிக்கும். பாட்டு பாடு பாட்டு பாடு பாட்டு பாடு.
காதல் பிரதர் எனக்கு நெஞ்சுக்குள்ள இருக்கு, உண்மையில் ஏதோ இருக்கு, என் மேல் இஷ்டமா தெக்கு மக்கு கேக்கு மாறி போச்சு எனக்கு காதல் வந்து கிடக்கு இஷ்டமா இஷ்ட காதல் இந்த எண்ணெய் எனக்கு தெரியாதே.
ஆ ஆ ஆஹா ஆ ஆய் ஐயோ அடேங்க அப்பா. ஆ ஆ ஆஹா ஆ ஐயோ அருமையாக பாடுறியே, என்ன இப்படி பாடுற? இளையராஜாட்ட சொல்லிட்டுமா?
ம்
இளையராஜாட்ட சொல்லிட்டுமா?
இளையராஜா
என்ன?
சொல்லிட்டுமா?
Music director
அப்புறம் பாட கூப்பிடுவார் உன்னைய. பாட போயிருக்கியா?
ஆ
பாட கூப்பிடுவார்.
பாட்டு பாட கூப்பிடுவாராமா.
வேணாம்.
நீ நல்லா பாடுறியாமா?
வேண்டாமா? ஏய் என்னடா நல்லா பாடுடா, காசு கொடுப்பாரா? நிறைய காசு கொடுத்தா அம்மா கொடுக்கலாமில்ல, அப்பா கொடுக்கலாமில்ல, பாவம் இல்லை கஷ்டம்.
என்கிட்ட ஒரு மரம் இருக்கு, நிறைய சாக்லேட் எல்லாம் கொடுக்கும், நிறைய பணம் எல்லாம் கொடுக்கும் என்கிட்ட.
ஐயோ பனை மரமே வச்சிருக்கிறியா?
பணம் பணம்
அடே பெரிய ஆள்றா நீ.
பனை மரம் இல்லை,
ஆ
பணம்
குட்டியானே என்னோட மரம்.
ஆ
பொம்மை தான் சொல்லு.
நல்லா தான் இருக்குது போல, உங்களுக்கு நல்லா தான் போக மாட்டேங்குது பொழுது. ம்
கிடைக்கல, இந்த ரூம்ல தான் வச்சேனா.
ஐயோ பனை மரத்தை யாராவது தூக்கிட்டு போயிருப்பாங்க, வாங்க. டேய் உள்ளே போய் பீரோல திறக்காத, அம்மா லாக்கரில் ஒரு அஞ்சு லட்சம் ரூபா பணம் வச்சுருப்பாங்க, ஓடி வந்துடு. அப்படியா?
ஹெலிகாப்டர் எல்லாம் பிஞ்சியா போச்சு,
போட்டு விடுவா.
ஆமா, வா, தினம் தேர்கடைக்கு போய் வாங்கிட்டு வர்றது ஒரு நாள் கூட இருக்காது.
பிஞ்சியா போச்சு. இது எங்க அப்பா தான் கொண்டு வந்தது.
அருமை அருமை. அப்படியா? ஓ ஹெலிகாப்டர்லாம் வாங்கிட்டு வந்து என்ன ஓட்ட போறியா?
இது மட்டும்தான் உடஞ்சே போச்சு.
பரவாயில்ல விடு.
அதை மாட்டிக்கலாம்.
மாட்டவே முடியாது இது.
ஆ சரி, இப்போ என்ன சொல்கிற நீ தங்கம்?
மாட்டிக்கலாம்.
அதியா?
ஹெலிகாப்டர் வந்துச்சுன்னு.
ஆ பாருங்க. சரி, இப்போ நீ வந்து ப்ரூஸ்லி ஆயிட்ட, ஓகே தானே? டீல் ஓகே தானே? டீல் ஓகே தானே?
லீவ் சொல்லு.
டீல்னு சொல்லு.
ஓகே.
பூஸ்மினா க்ரீனாக வரணும், அதுதான் பூஸ்மி.
ஆ ஆ ஆமாம், நீ லீனா தானே இருக்க?
நான் க்ரீனாவே இல்லை.
க்ரீனாக வரணுங்கிறியா?
உங்க அப்பா நா- நாளைக்கு ரெட்ல தெரிஞ்சு, அப்பாவும் அப்பா பிங்கா தெரிஞ்சிச்சு.
ஆ ஆ ஆ ஆ
இருட்டாகும்போது அப்பா தூங்கும்போது எனக்கு வந்துச்சு அது.
என்ன வந்துச்சு?
கீழே நான் அப்பா கிட்ட தூங்கும்போது.
என்ன வந்துச்சு?
எனக்கும் அந்த ரெட்டு பிங்க்கில் வரும்.
என்ன வந்துச்சு? ரெட்டு பிங்க் எல்லாம்
ம் எங்கள் அப்பாவுக்கு.
அதான் என்ன?
அப்போ எங்கள் அப்பாவுக்கு இப்போவும் ஏதாவது வரலாம்.
ஒரு தோல் அம்மா மாதிரி ஒன்று வந்ததுன்னு நேற்று.
ஆ ஆஹா, சூப்பர் அதியா, சூப்பர்.
அடுத்து.
Athiyan Bruce Lee, அருமையான பேர். நம்ம அதியன் வந்து ப்ரூஸ்லி ஆக போகிறார், பாட்டே கிளம்ப போகிறார், பயங்கரமாக சண்டை போட போகிறார். ஆமாம், பார்த்துங்க. யார யாராவது அதியங்கிட்ட வந்து வால் ஆட்டினீங்க, அதியன் அவ்வளோதான், தூ ஒரே தூக்கி தூக்கி எரிஞ்சிருவார். ஆமாம், சரியா அதியா? உங்கள்கிட்ட யாரும் குறும்பு பண்ணக்கூடாது, ஓகேவா?
ஸ்கூலுக்கு போய் யோகா தான் பழகணும்.
சரியா?
ஆனால் என்னைய என்னைய வீட்டில் தான் திட்ட மாட்டாங்க.
ஆ
ஆனால் திருடவங்க என்கிட்ட ப- நான் திருடங்க பார்த்தா அடிச்சிருவேன்.
ஆ
தூக்கி போட்டு தூக்கி போட்டுருவேன்.
ஆ ஆ
அவ்வளோ வரைக்கும்.
ஐயோ,
அப்புறம் வேலை போய் குத்திடுவான்.
அப்பா, ஆ ஆ சூப்பர்ரா அதியா. ஏ அதியா, பயங்கரமாக இருக்கிறா நீ. டே சரியான ஆள்றா நீ. ஆ சூப்பர்.
இது இதுதான் இதுதான் பார்க்குறாங்க.
நல்லதே விரும்பும் முருகானந்தன், ஜெய்பண்ணி சேனலுக்காக நன்றி, வணக்கம்.
அந்த
Athiyan Bruce Lee.
டிவியில் அவன் சேனல் போட சொல்லுவான்.